வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ashwini natchathiram. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மை அதிகமான உள்ள நபர்களாக கண்டிப்பாகவே இருப்பாங்க. மற்றவங்களுக்கு முன்னாடி தன்னை வெளிப்படுத்துறதுல ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தவங்கன்னு சொல்லலாம். தன்னை அழகுபடுத்தி கொள்வதிலையும் இவங்க ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தவங்க. இவங்க எப்பவுமே நேர்மையான குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அடிக்கடி கோபங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுற தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அப்புறம் எந்த ஒரு விஷயத்துக்குமே அதிகமாக பயப்படவே மாட்டாங்க. எப்போவுமே எந்த ஒரு செயல் எடுத்துட்டாலும் சரி இவங்க ரொம்பவுமே ஸ்பீடாக செஞ்சு முடிக்கணும்னு எண்ணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஸ்பீடாக தான் செய்வாங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு டூ வீலரே ஓட்டினாலும் இவங்க ரொம்பவுமே ஸ்பீடாக தான் ஓட்டுவாங்க. அப்புறம் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி ரொம்பவுமே சிந்திக்கக்கூடிய எண்ணம் அதிகமாகவே இவங்களுக்கு இருக்கும். இவங்க எடுத்தோன்னே டப்பு டப்புன்னு செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி ஸ்பீடாக தான் செய்வாங்க. இருந்தாலும் அதுக்கு முன்னாடி யோசிப்பாங்க. இவங்க ரொம்பவுமே பிடிவாத குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நிறையா விஷயத்துல சாதிப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த பிடிவாத குணம்தான் இவங்களுக்கு சாதிப்பதற்கு நிறைய வாய்ப்புகளும் கொடுத்து வரும். எல்லா விஷயத்திலையுமே ரொம்பவுமே உறுதியாக நின்று செயல்படக்கூடிய நபர்களாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. உடல் பலமும் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்கன்னா அதில் வெற்றிங்கிறது இவங்க பெற்றே தீரணும். அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். இது எல்லாத்துக்கும் உள்ள குணம்தான். இருந்தாலும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் எப்பவுமே சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எல்லா விஷயங்களுமே சிந்திச்சு செயல்படக்கூடிய நபர்களாக தான் இவங்க இருப்பாங்க.
அப்புறம் எப்போவுமே சுய கௌரவத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. அப்புறம் இவங்க மற்றவங்களை ஈர்க்கும் தன்மை இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்போவுமே உண்டு. பேச்சாற்றல் அதிக உள்ள நபர்கள், அதையை விட செயலாற்றல் அதிகமான உள்ள நபர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா தான் ஃபஸ்ட்டு வரணுங்கிற எண்ணம் அதிகமாகவே இருக்கும். அதாவது ரெண்டாவது இடம் இவங்களுக்கு பிடிக்காது. சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க. எப்போவுமே ஃபஸ்ட்டாக தான் வரணும், தான் பேசுறது மற்றவங்க கேட்கணும் அப்படிங்கிற குணம் அதிகமாகவே இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வட்டம் அதிகமாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு உண்மையான நண்பர்கள் அப்படின்னு சில பேர் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் சரி, அதில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கவனமாக இருந்து செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது திங்கிங் வேறு பக்கமெல்லாம் போகாது. இவங்க என்ன ஒரு செயலை எடுத்தாங்களோ அதையே கரெக்டாக செஞ்சு முடிக்கணுங்கிற எண்ணம் தான் அதிகமாக இருக்கும். அதையே வெற்றி பெற செய்யக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அதாவது இவங்க ஒரு வேலையை எடுத்துட்டாங்கன்னா அதில் பேக் அடிக்கிறதுங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்புறம் இவங்க எப்பவுமே குடும்பத்தில் ரொம்பவுமே ஒற்றுமையாக இருக்க விரும்புவாங்கன்னு சொல்லலாம். குடும்ப நபர்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பாசத்தை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனால் அந்த விஷயம் இவங்களுக்கு திரும்பி வருதான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேள்விக்குறி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிகமான ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய திருத்தலங்களுக்கு போயிட்டு வர வாய்ப்புகளை கண்டிப்பாகவே இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும். இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தான் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இராணுவம், போலீஸ் இது போன்ற துறை அமையறக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே மற்றவங்க தன்னை பற்றி பேசணுங்கிற எண்ணம் அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்க பார்த்தீங்கன்னா என்ன பாராட்டணும் அப்படின்னு நினை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க இவங்க. அப்புறம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா சொத்து சேமிக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும். அப்படி இல்லைன்னா பொருள் சேமிக்கிறது இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னு சொல்லலாம். அப்புறம் எப்பவுமே அதிகமாக சொல்கிறேன், எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க எப்பவுமே இறந்த காலத்தை விட எதிர்காலத்தை நோக்கி செல்லக்கூடிய நபர்களாக தான் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அப்புறம் இவங்க எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி, கடுமையான முயற்சி அங்கே இருந்துக்கிட்டு இருக்கும், கடுமையான உழைப்பு அங்கே இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு வெற்றிங்கிறது ரொம்பவுமே பிடிக்கும். மற்றவங்கள இவங்களை பாராட்டணுங்கிற எண்ணம் அதிகமாகவே இருக்கும். அதனால தன்னோட கடுமையான உழைப்பு எந்த அளவுக்கு தன்னால் முடியுமோ அந்த அளவுக்கு இறங்கி போய் வேலை செஞ்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. இவங்களை நம்பி யாராச்சும் ஒரு காரியத்தை கொடுத்துட்டாங்கன்னா அதை பற்றி அவங்க பயப்படவே தேவையில்லை. ஏன்னா இவங்க கண்டிப்பாக திறன்பட நேர்மையாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க, வெற்றியும் அடைவாங்க. பேச்சு திறமை அதிகமான உள்ள நபர்களாக இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாதுன்னு கூட சொல்லுவாங்க. அப்புறம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல எப்பவுமே படிப்படியாக உயரும் தன்மை இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மற்றவங்கள ஈஸியாக ஸ்கேன் பண்ணிடுவாங்கன்னு சொல்லலாம். அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க நம்மக்கிட்ட என்ன சொல்ல வராங்க, என்ன சொல்ல போகிறாங்க, இப்படி வந்து அது அடுத்தவங்களை ஈஸியாக ஸ்கேன் பண்ணக்கூடிய நபர்களாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க என்றைக்குமே இருப்பாங்க. இவங்க வந்து மருத்துவத்துறையில் இருக்கிறக்கும் அதிக வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. அப்புறம் இவங்க பார்த்திங்கன்னா எப்பவுமே மற்றவங்களுக்கு ரொம்பவுமே அட்வைஸ் பண்ணக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அதாவது இழுத்து வச்சு கூட மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனால் மற்றவங்களோட அட்வைஸை இவங்க கேட்குறாங்களான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேள்விக்குறி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்புறம் முன்னோர்களின் வழிபாட்டு முறையை எப்பவுமே தொடர்ந்து செஞ்சுட்டு வர நட்சத்திரத்துலேருந்து அஸ்வினி நட்சத்திரக்காரங்களும் ஒன்று. இவங்க வாழ்க்கையிலே பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்த எடுத்து செய்யும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நேர்மையாக செய்யணும்னு நினைப்பாங்க. மற்றவங்களை வீழ்த்தி வெ வெற்றி நான் பெறணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது. அதாவது தான் வெற்றி பெறறதுக்காக மற்றவங்களை சூழ்ச்சி பண்ணி தப்பான விதத்தில் தோக்கடிச்சோ இவங்க வெற்றி பெறுவதுங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நேர்மையான வெற்றிங்கிறது தான் இவங்களுக்கு என்றைக்குமே பிடிக்கும். அப்புறம் சோசியல் ஆக்டிவிட்டீஸ்லையும் இவங்க அதிகமாக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவும் எண்ணம் அதிகமாகவே இவங்களுக்கு என்றைக்குமே இருக்கும். அந்த உதவுற எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மை கண்டிப்பாக இருக்கும். அதாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக மற்றவங்களோட புகழ்ச்சிக்காக இவங்க போய் உதவலாம் மாட்டாங்க. மனதால் உதவக்கூடிய நபர்களாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க எப்பவுமே இருப்பாங்க. ஆடை ஆபரணம் அப்புறம் சொத்து அமைப்பு இது சார்ந்த விஷயங்கள்ல எப்பவுமே இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமான எண்ணம் இருக்கும். இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா மேக்கப் பண்ணிக்குவாங்க, தன்னை நீட்டாக காமிச்சுனுக்காக நீட் ட்ரெஸ் பண்ணிக்குவாங்க. எப்பவுமே மற்றவங்களுக்கு முன்னாடி தன்னை நீட்டாக காமிச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அப்புறம் அஸ்வினி நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே நேர்மை குணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க எப்பவுமே கடுமையான உழைப்பில் முன்னேறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுலையும் ரொம்பவுமே சிறந்தவங்களாக இருப்பாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா படிப்படியாக முன்னேறும் குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. இவங்க வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்பவுமே தைரியம் உள்ள நபர்கள். இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா உழைப்பால் முன்னேறக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. இவங்க எப்பவுமே மற்றவங்களுக்கு துரோகம் செஞ்சு இவங்க வாழ்க்கையில முன்னேறவே மாட்டாங்கன்னு அடிச்சு சொல்லலாம். மற்றவங்க யாராச்சும் ஒரு உதவின்னு இவங்க கிட்ட தேடி வந்துட்டாங்கன்னா அதுல இருக்கும் பிரச்சனைகளை கூட பார்க்காம உண்மையா மற்றவங்களுக்கு உதவக்கூடிய நட்சத்திரத்துல இந்த ashwini natchathiram பாதம் ஒன்று ரொம்பவுமே சிறந்ததாக இருக்கும். அப்புறம் ashwini natchathiram இரண்டாம் பாதம் பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே கவனமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். சொத்துக்கள் கண்டிப்பாகவே அமைச்சிருவாங்க. கலை சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க.
அப்புறம் என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்களும் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. நேர்மையான குணம் அதிகமாகவே இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பேரு புகழுக்காக நிறைய கஷ்டங்களை தாங்கக்கூடிய நபர்களாகவும் இந்த நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களை ஈர்க்கும் குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்துல மற்றவங்களை ஈஸியாக இவங்க கவர்ந்துருவாங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இவங்க பெரிய மனிதராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. படிப்பு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், படிப்பில் இவங்க பத்தாவது ஃபெயில் ஆகியிருந்தாலும் சரி இவங்களுக்கு கல்வி திறன் அதிகமாகவே இருக்கும். அதாவது ஒரு எம்பிஏ படித்தவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் கூட இவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இவங்களை சுற்றி எப்பவுமே பார்த்திங்கன்னா நண்பர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி அது பொறுமையாக செயல்படக்கூடிய நண்பர்களாக இவங்க இருப்பாங்க. நேர்மையான குணம் படைச்சவங்களாக இந்த நட்சத்திரம் பாதம் ரெண்டு எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். புத்தியும் கூர்மையும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ashwini natchathiram மூணாம் பாதம் பார்த்திங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்புறம் புத்தி கூர்மை அதிகம் உள்ள நபர்களாக இருப்பாங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவுமே பாராட்டு பெறும் இடத்துல இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. அப்புறம் பெரிய பொறுப்புகளை இவங்களை தேடி வரும்னு சொல்லலாம். அதாவது உயர் பதவிகள் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை தேடி வர அமைப்பு இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. பொருளை சேர்க்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. இவங்க எப்பவுமே ஒரு கண்ணாடி மாதிரின்னு சொல்லலாம். தனக்கு யார் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி மற்றவங்களுக்கு இவங்க நடந்து கொள்கிற நபர்களாக இவங்க இருப்பாங்க. மற்றவங்க இவங்களுக்கு நல்லது செஞ்சால் இவங்களும் திருப்பி செய்வாங்க. மற்றவங்க இவங்களுக்கு யாராச்சும் தப்பு பண்ணால் இவங்களும் அதையவே செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களும் பார்த்திங்கன்னா மற்றவங்களை ஈர்க்கும் தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சுய கௌரவம் அதிகமாகவே இருக்கும். முயற்சி அதிகமாக செய்வாங்க. கடுமையான உழைப்பை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் திறமை அதிகமாகவே இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஞானிகளை போல இருப்பாங்க இவங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்கள் இல்லைன்னா டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் இவங்களுக்கு இருக்கும். தொழில்நுட்பத்தில் ரொம்பவுமே சிறந்தவங்களாக இவங்க இருப்பாங்க. ashwini natchathiram நாலாம் பாதம் பார்த்தீங்கன்னா இவங்களும் திறமை உள்ள நபர்களாக இருப்பாங்க. புத்தி கூர்மை அதிகம் உள்ள நபர்கள். முன்னோர்களின் வழிபாட்டு முறையை தொடர்ந்து செஞ்சுட்டு வருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அப்படி இல்லைன்னா ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு அதிகமாக உள்ள நபர்களாக இவங்க இருப்பாங்க. குடும்பம் சார்ந்த நபர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அவங்களோட அன்புக்காக ஏங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை இவங்க எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதில் வெற்றிங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே தேவை. அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு அதிகமான கோபங்கள் கண்டிப்பாகவே வரும். இவங்க எப்பவுமே நேர்மையாக இருக்கணும்னு எண்ணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. திறமை வாய்ந்தவங்களாக இருப்பாங்க.
எப்பவுமே உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவணும் எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க எப்பவுமே சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா பதார்த்தமாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் நண்பர்கள் வட்டங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க எப்பவுமே பெரிய லெவலில் இருக்க விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது ஆடை ஆபரணம் வந்து இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். சொத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனத்தில் ரொம்பவுமே பிரியம் கொண்டவங்களாக இருப்பாங்க. தன்னை உயர்ந்த மனிதனாக காட்டிக்கொள்ளும் எண்ணமும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்.